Hi friends, welcome to T N E Sevai channel. இந்த வீடியோவில் நாம் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது ஃபெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தில் உள்ள ஆறு மாவட்டங்களுக்கு மின் கட்டணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் நீட்டிப்பு செஞ்சிருக்காங்க. இந்த அறிவிப்பை மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்பு என்னன்னு இப்போ பார்க்கலாம். மின் கட்டணம் செலுத்த ஆறு மாவட்டங்களுக்கு அவகாசம். விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களை சேர்ந்த மின் நுகர்வோர் மின் கட்டணத்தை அபராதமின்றி செலுத்த டிசம்பர் பத்து வரை காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு. ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் ஆகிய நாலு மாவட்டங்களில் உள்ள மின் நுகர்வோருக்கு மின் கட்டணம் செலுத்துவதில் ஏற்பட்டுள்ள இடர்பாடுகளை கருத்தில் கொண்டு மின் கட்டணத்தை அபராத தொகை இல்லாமல் செலுத்த டிசம்பர் பத்து வரை ஏற்கனவே கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருவண்ணாமலை ஆகிய ஆறு மாவட்டங்களை சேர்ந்த மின் நுகர்வோர் மின் கட்டணம் செலுத்துவதில் ஏற்பட்டுள்ள இடர்பாடுகளை கருத்தில் கொண்டு அபராத தொகை இல்லாமல் மின் கட்டணத்தை செலுத்த டிசம்பர் பத்து வரை காலக்கெடு நீட்டிப்பு செய்யப்படுகிறது என தெரிவித்துள்ளார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களை சேர்ந்தவராக இருந்தீங்கன்னா வருகிற டிசம்பர் பத்தாம் தேதி வரை அபராதமின்றி மின் கட்டணம் செலுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.